எந்த இடத்துல பார்த்தாலும் நம்ம தனியாக தெரியணும், ரொம்ப அழகாக தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி அழகாக இருந்தால் அட்ராக்ட் பண்ணக்கூடியவர்கள். ஆப்போசிட் செக்ஸ் அப்படின்னா அதை வந்து நினைக்கக்கூடியவர்கள். ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐயோ இந்த பொருள் நம்மகிட்ட இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள். நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். சில பேர் அதோட நிறுத்திப்பாங்க, சில பேர் அதற்கு ஆசைப்படுபவர்கள் உண்டு. ஆனால் மனசுக்குள்ள தெரியும் சார், பேசிக்காக ஒரு ஆசை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சந்தர்ப்பங்களில் இவர்கள் மன அழுத்தம் கொண்டவர்கள். அதை ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். மன அழுத்தம் அப்படின்னா எப்படின்னா, மன அழுத்தம்னா யாராவது ஒருத்தர் பேசச்சே பேசாமல் இருக்கிறது, அப்படியே அழுத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம், அதுவும் மன அழுத்தம். அதே சமயத்தில் சில சந்தர்ப்பங்களில் அவருக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குச்சே, நாலு பக்கம் நாலு வேலை சொல்லுவாங்க. இந்த பாஸ் கூட்டு ஒன்று சொல்லுவார், வீட்டிலேருந்து ஒய்ஃபோ அல்லது ஹஸ்பண்டோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் ஃப்ரெண்டு ஒன்று கேட்பான், ஃபோன் பண்ணிட்டு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தால் கொடுறான். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல மன அழுத்தம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெஷரையும் இருக்க.